Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, அதீத மனப்போராட்டத்தில் இருக்கிறாய் அல்லவா? கிடைக்குமா? கை நழுவி போய்விடுமா? முயற்சிகள் எல்லாம் தோற்று போய்விடுமா? கனவாகி விடுமா? காற்றோடு கலந்து விடுமா என்று எத்தனை குழப்பங்கள் உன் மனதில். என் குழந்தையே, மனதை அதிகமாக குழப்பிக்கொள்ளாதே. உனக்கு எது நல்லது என்று உன் அம்மாவிற்கு நன்றாக தெரியும். எதை நடத்த வேண்டும், எப்பொழுது நடத்த வேண்டும் என்பதை நான் அறிவேன். உன் போராட்டங்கள் எதுவும் வீணாக போகாது. நீ ஏங்கி தவித்தது கை நழுவி போகாது. நிச்சயம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து அடையும். அதற்கு முன் அம்மா உன்னிடம் சில நேரம் பேச வேண்டும். கேட்பாயா? எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று நினைக்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்பது அனுபவபூர்வ உண்மை. எப்பொழுதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக அனைவரிடமும் அன்பற்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அதீத அன்பு வேண்டாம் என்று கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. உனக்காக படைக்கப்பட்ட இந்த வாழ்வில் நீ சாதிக்க நிறைய இருக்கிறது. உனக்கான கடமைகள் இருக்கின்றன. உன் மனதை நேர்படுத்திக் கொண்டு உன் கடமைகளை செய்து வா. உன் வாழ்வில் முன்னேற்றம் காண்பாய். உன் லட்சியத்தில் போராடு, அதில் வெற்றியும் காண்பாய். நீ உன் வாழ்வில் வெற்றி அடையும் தருணம் நீ எதற்காக காத்திருந்தாயோ, எதற்காக கண்ணீர் வடித்தாயோ, எதற்காக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன்னை தேடி வரும். நீ உன் வாழ்வில் சாதிக்கும் அந்த நொடிதான் உன்னை வெறுத்தவர்களுக்கும் உன்னை ஒதுக்கியவர்களுக்கும் உன் மனதை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களுக்கும் உன் அருமை புரிய வரும். அவர்கள் இழந்தது வெறும் கல் அல்ல, வைரம் என்பதை உணர்வார்கள். அப்பொழுது நீ தேடிச் சென்ற எல்லாம் உன்னை தேடி வரும். ஆம் குழந்தையே, என் பிள்ளையான நீ எதை தேடியும் ஓடிக்கொண்டிருக்காதே. உனக்கு தேவையானவற்றை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இதோ உன் அம்மாவின் கரங்களை பற்றிக்கொள். என் துணையோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. எதற்கும் கலங்காதே, உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.